கரூரில் போலீசார் செக்போஸ்ட் அருகில் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் 16 வயது சிறுவன் உட்பட 3 பேரை கைது செய்தனர். தப்பியோடிய மேலும் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். கொரோனா தொற்று 2வது அலையின் பரவலை கட்டுப்படுத்தும் விதமாக karur நகரின் பல்வேறு பகுதிகளில் போலீசார் சாலைகளில் தடுப்புகளை ஏற்படுத்தி வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோன்று karur நகராட்சிக்கு உட்பட்ட திருமாநிலையூர் ரவுண்டானா பகுதியில் பசுபதிபாளையம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் செக்போஸ்ட் அமைக்கப்பட்டு வாகன சோதனையில் போக்குவரத்து மற்றும் சட்டம் ஒழுங்கு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு 12:30 மணியளவில் அப்பகுதிக்கு வந்த மர்ம நபர்கள் 2 பேர் குவார்டர் பாட்டிலில் பெட்ரோலை நிரப்பி தீப்பற்ற வைத்து தூக்கி வீசியுள்ளனர். அது செக்போஸ்ட் மேல் செல்லும் வயரில் பட்டு கீழே விழுந்து வெடித்து தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனை பார்த்த போலீசாரும் பொதுமக்களும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இது தொடர்பாக பசுபதிபாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இந்நிலையில் திருமாநிலையூர் பகுதியில் இது தொடர்பாக போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் சந்தேகம் அளிக்கும்படியில் நடந்து கொண்ட பழைய கொலை குற்றவாளிகள் 2 பேரை சந்தேகித்த போலீசார் அவர்களின் செல்போனின் அழைப்புகள், அவர்கள் இருக்கும் செல்போன் டவர் லொகேஷனை வைத்து தேட ஆரம்பித்தனர். அப்போது அமராவதி ஆற்றுப்பாலத்தில் அவர்கள் சுற்றித் திரிவது தெரிய வந்ததை அடுத்து அவர்களை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். திருமானூர் பகுதியைச் சேர்ந்த ராமமூர்த்தி, கதிரேசன் ஆகியோர் அதே பகுதியைச் சேர்ந்த 16 வயது சிறுவனுடன் சேர்ந்து பெட்ரோல் குண்டு வீசியது தெரிய வந்தது. மேலும் இவர்களுடன் தொடர்புடைய இந்துகான் என்பவர் தலைமறைவாக உள்ளதால் அவரை தேடி போலீசார் தேடி வருகின்றனர். இவர்கள் மீது அரசு அதிகாரி பணி செய்ய விடாமல் தடுத்தல், பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல், ஆபத்தான பெட்ரோல் குண்டு வீசியது உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்க பசுபதிபாளையம் போலீசார் அழைத்துச் சென்றனர். கடந்த 20ஆம் தேதி நள்ளிரவு 12:30 மணி அளவில் ராமமூர்த்தியும் கதிரேசனும் இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக சென்றுள்ளனர். அப்போது திருமாநிலையூர் ரவுண்டானா பகுதியில் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை எச்சரித்து அனுப்பியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் இருவரும் 16 வயது சிறுவன் மற்றும் இந்துகான் என்பவனுடன் சேர்ந்து பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் மீது பெட்ரோல் குண்டு வீசியுள்ளனர். ஆனால் பெட்ரோல் குண்டு அவர்கள் மீது விழாமல் அவர்கள் அமர்ந்திருந்த செக் போஸ்ட் முன்னால் உயரத்தில் இருந்த உயர் மீது பட்டு கீழே விழுந்ததால் விபத்து தவிர்க்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக சம்பவம் நடந்தபோது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த தலைமை காவலர் சரவணன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.